வணக்கம் தோழர்களே. முன்னாள் அமைச்சர் ஸ்மிருதி இரானி அவங்க இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களை பற்றி பேசியது பெரிய பரபரப்பை காவிகளிடத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. என்னடா ஸ்மிருதி இரானி எப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சங்கிகள் மண்டையிலே நங்கு நங்கு நங்குன்னு குத்திட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, ராகுல் காந்தி அவர்களுக்கும் ஸ்மிருதி இரானி அவர்களுக்கும் சேரவே சேராது. அதுல பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி சும்மா லப்பு, நீங்க எல்லாம் பப்பு பப்புன்றீங்களா, மோடிக்கு ஆப்பே அவர் தான் அப்படின்னு அடிச்சிருக்கிறாங்க. இத கேட்டுட்டு ஒட்டு மொத்தமா இருக்கிற காவிகளும் கலங்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள், கதறி இருக்கிறார்கள், பதறி இருக்கிறார்கள். ஸ்மிருதி இரானி அப்படி பேசலாமா அப்படின்னு பேசி இருக்கிறார்கள். நமக்கு சந்தோஷங்க. ஏன் அப்படின்னா, யாரெல்லாம் நம் எதிரிகளோ அவர்களெல்லாம் நம்ம பக்கத்துல வந்து சேர்ந்தா நமக்கு சந்தோஷம் தானே, நம்ம கெத்து காட்டுறோம் அப்படின்னு தானே அர்த்தம். எதிரிகளையே தன்வசப்படுத்துறதா தானே தலைவனா இருக்க முடியும், அப்படிதானே? அந்த மாதிரியான வேலைகளை இன்றைக்கு இந்தியா கூட்டணி செய்து கொண்டிருக்கிறது, ராகுல் காந்தி செய்துட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியுங்க, எலியும் பூனையுமா இருக்கிறவங்க தான் ராகுல் காந்தியும் ஸ்மிருதி இரானியும். எலியும் பூனையுமா இருப்பாங்க. பார்லிமெண்ட்ல சண்டை போடுறதுக்கே தனி செஷனே வைக்கலாம், அந்த அளவுக்கு சண்டை போடுவாங்க. ஒரு முறை என்ன பண்ணிட்டாரு ராகுல் காந்தி, அவர் பாட்டுக்கு பேசிட்டு முத்தம் கொடுத்துட்டாரு, பிளைன் கிஸ் கொடுத்துட்டாரு. பிளைன் கிஸ் கொடுத்த உடனே இந்த அம்மா எந்திரிச்சு உத்தரதாண்டவம் ஆடிட்டாங்க. அது எப்படி நீங்க பிளைன் கிஸ் கொடுக்கலாம், இத்தனை பெண்கள் நாங்கள் இருக்கிறோம், எங்களை பார்த்துதான் நீங்க பிளைன் கிஸ் கொடுத்தீங்க, நீங்க எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பயங்கர சர்ச்சையாயி போச்சு. ஒரு வாரம் மீடியாக்கள் அதை பத்தி தான் பேச்சு, ராகுல் காந்தியினுடைய முத்தம் அதைத்தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிளப்பி விட்டவங்க தான் இந்த அக்கா ஸ்மிருதி இரானி அவர்கள். அதுலயும் பாத்தீங்கன்னா, சரி முத்தத்தை தான் இஷ்யூ ஆக்கி விட்டாங்கன்னா பார்லிமெண்ட்டுக்குள்ள அதை வச்சு ஒரு வாரம் ஓட்டுனாங்க. அந்த அளவுக்கு கடுப்பு. பெண்களை இழிவு செய்து விட்டார் யாரு, ராகுல் காந்தி அப்படின்னு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தவர்கள். இங்க பாத்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள்ல ஆமா ஆமா அப்படியே கொடுத்துட்டாலும் முத்தத்தை அப்படின்னு பயங்கரமா கேலி பண்ணி அந்த அக்கா படத்தை போட்டேன் ரொம்ப இதா பேசினாங்க. நம்ம அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிச்சோம். இது ஒரு பக்கம் நடந்துட்டே இருந்தது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அமேதி தொகுதியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல யார் ராகுல் காந்தியை தோற்கடிச்சாங்க. இந்த அக்கா தோற்கடிச்சவங்க கடுமையான விமர்சனங்களை வைத்தார். குடும்ப அரசியலுக்கு சாவு மணி அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. குடும்ப அரசியலை நான் தான் முடிச்சு விட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, இனி இங்க குடும்ப அரசியல் எடுபடாது, ராகுல் காந்திக்கு தைரியம் இருந்தா என்னோடு போட்டியிட்டு வெற்றியடைய சொல்லுங்க அப்படிலாம் அடிச்சாங்க. ஜெயிச்ச பிறகு பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்ல அந்த தொகுதிக்குள்ள ஸ்மிருதி இரானி போக முடியல. என்னாச்சு அப்படின்னா அவங்க போற இடம் பூரா பொங்க வச்சுட்டாங்க மக்கள். போறவங்க பொலைர் பொலைர்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. கண்ணாமட்ட வீங்க வீங்க அடிச்சிட்டானுங்க. அந்த அம்மா போய் ஒரு இடத்துல ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த அங்க இருக்கிற ஒரு பையன் இப்ப உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறான். இப்ப ஒரு ஒரு முன்னாள் மந்திரிய பார்த்து இப்ப உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாங்கன்னா மக்களு மட்டு மரியாதை இல்லாம இந்த காவிகளை வச்சிருக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதை நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் பெரிய பின்னடைவை சந்திச்சு படுதோல்வி அடைஞ்சார். ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல கிஷோரிலால் சர்மா என்கிற ஒரு அடிமட்ட தொண்டனை தூக்கிட்டு வந்து நிப்பாட்டி அடிச்சு ஜெயிக்க வச்சாங்க இந்தியா கூட்டணி. அவர் யாருடா அப்படின்னா மக்களோட மக்களா நின்னவர், வீட்டு வீட்டுக்கு போய் மக்களோட பேசக்கூடியவர், கடையில நின்று காப்பி குடிக்கக்கூடிய இந்த மக்களை பார்க்கக்கூடியவர், சின்ன வயசுல இருந்து இளைஞர் காங்கிரஸ்ல இருந்து வளர்ந்து வந்தவர் கிஷோரிலால் சர்மா. இப்ப என்ன ஆயிருச்சுன்னா அவர் அடிச்சு நொட்டாங்கையில ஜெயிச்சுட்டு போன பிறகு இந்தியா கூட்டணி மட்டும் இல்ல, நிறைய பேர் காங்கிரஸ்காரங்க இந்த அம்மாவை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்மிருதி இரானியை. ஹே ஹே போன முறை ஜெயிச்சுட்டு என்ன ஆட்ட ஆடணுமா, இந்த முறை பார்த்தியா படுதோல்வி ஆயிட்டியா, அதுக்கு தான் ஆடப்படாதுன்னு அப்படின்னு போட உடனே வந்து ராகுல் காந்தி அதை கண்டிச்சார். இங்க பாருங்க, வெற்றியும் தோல்வியும் வரும் அரசியல்ல, ஆனா அதுக்காக தோற்றவர்களை கேலி பண்ணக்கூடாது. அதுவும் குறிப்பா வந்து இவங்க ஸ்மிருதி இரானியை தரக்குறைவா எழுதாதீங்க, அது நாகரிகமானது இல்லை என்று கண்டித்தார். உங்களுக்கெல்லாம் தெரியல, மேபி மறந்துருக்கலாம், அதனால சொல்றேன். கண்டிச்ச பிறகு எல்லாரும் அதை அவங்க கேலி பண்றத அவங்களை எழுதுறத விட்டாங்க. அப்படியாக இவங்களுக்கு இடையில எலியும் பூனையுமா நடந்துகிட்டு இருக்கோம். அவ்வளவு பிரச்சனை. மணிப்பூர்ல பிரச்சனை நடந்த போது கூட பாரத மாதா கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்றாரு. பழைய நாடாளுமன்ற கூட்டத்துல, அதாவது புது நாடாளுமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பழைய நாடாளுமன்ற கூட்டத்துல மணிப்பூர்ல பாரத மாதா கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு கொதிச்சுட்டாங்க அக்கா. என்ன அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க தான் இந்தியாவா அப்படின்னு கொதிச்சவங்க தான் நம்ம அக்கா ஸ்மிருதி இரானி. காஷ்மீர் ஃபைல்ஸ் படத்தை வந்து கேள்வி கேட்கிறாரு, நீங்க என்ன பிரச்சாரம் பண்றீங்களா அப்படின்னு கேட்ட போது அதுக்கு பதில் சொன்னது நம்ம அக்கா தான். இது பிரச்சார படமா, இந்தியாவின் மகள்கள் படம் அப்படின்னு அடிச்சு விட்டவங்க தான் நம்ம அக்கா ஸ்மிருதி இரானி. இவ்வளவு சண்டைகளும் சர்ச்சைகளும் விவாதங்களும் இந்த ரெண்டு பேருக்கு இடையில நடந்திருக்கு. கடைசியா சர்ச்சை போன வாரம் பழங்குடி பழங்குடி பெண்களும் தலித்துகளும் ஏன் அழகி போட்டிகளில் கலந்து கொள்வது இல்லை, ஏன் அந்த நோட்டெல்லாம் எடுத்து பாருங்க, ஏன் கலந்துக்கிறது இல்ல அப்படின்னு ஒரு கேள்வியை வச்ச உடனே அக்கா கொதிச்சுட்டாங்க. நாங்களா ஏன் அழகி போட்டி நடத்திக்கிட்டு இருக்கோம், நாங்களா நடத்திக்கிட்டு இருக்கோம் அழகி போட்டி, அரசாங்கத்துக்கு அழகி போட்டிக்கு என்ன தொடர்பு அப்படின்னு அக்கா கதற ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன தெரியுமா? அழகி போட்டியில கலந்து கொள்றது இல்ல, ஒரு இனம் அழகி போட்டின்றது ஒரு பொதுவான தளம். அந்த பொது தளத்துல அறிவு சார்ந்த விஷயங்களும் பேசப்படும், அப்புறம் ஆடை சார்ந்த விஷயம் எல்லாமே இருக்கும், அது விதவிதமா நடக்கும் அழகி போட்டின்னு வச்சுக்கோங்களேன். ஏன் தலித்துகளும் பழங்குடிகள் மட்டும் போகல ஏன்னா அவங்களுக்கான அடிப்படை வசதிகள், அடிப்படை தேவைக்கே போராட வேண்டியிருக்கு, சோத்துக்கு போராட வேண்டியிருக்கு, அடிப்படை உரிமைக்கு போராட வேண்டியிருக்கு. அப்புறம் எங்க அழகி போட்டி? அப்ப அதன் பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? அடிப்படை உரிமைகளுக்காகவே மக்கள் போராட வேண்டி இருக்கிறது. இங்க எங்க அழகி போட்டி போவாங்கன்னா அது அதுதான் குறிப்பு. அவர் சொன்ன ஸ்டேட்டஸ் ஸ்டேட்மெண்ட்ல அதுதான் குறிப்பு. ஆனா அக்கா வச்சு அடிச்சாங்க அரை மணி நேரம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இவ்வளவு எளிய புனைமா இருந்த அக்காவுங்க ஒரு தனியார் சேனல்ல பத்திரிகையாளர்கள் சந்திப்பு, கேள்விகளுக்கு பதில் சொல்றதுன்னு ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாங்க. இதுல ஸ்மிருதி இரானி அக்கா கலந்துக்கிறாங்க. பல கேள்விகள் கேட்கப்பட்டது, இந்தியா குறித்து, இந்தியாவில் இருக்கிற நிலைமை குறித்து, அரசியல் குறித்து பல கேள்விகள் கேட்கப்பட்டது. ஆனா அதுல ஒரு கேள்விதான், ராகுல் காந்தியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஹெச் ராஜா சொன்னார் தெரியுமா, தமிழ்நாட்டுல ஸ்டாலின் யாரு? மோஸ்ட் டேஞ்சரஸ் தென் கருணாநிதி. அதுதான் more dangerous than Karunanidhi, most dangerous than கருணாநிதினு ஸ்டாலினை பார்த்து கதறிச்ச காவிகள். அதுதான் அங்க நடந்திருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, அவரு பார்லிமெண்ட்டுக்கு ஒரு ஒயிட் டி ஷர்ட் போயிட்டு வந்திருப்பா வருவாரு. அந்த வெள்ளை டி ஷர்ட் மூலமா ஒரு அரசியலை இந்திய இளைஞர்களுக்கு சொல்றாரு, நம்ம சாதாரணமா எடுத்துக்க கூடாது. நீ இது வரைக்கும் பப்பு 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 நிலையில இது பப்புலடா ஆப்பு, காவிகளுக்கு வைக்கப்பட்ட ஆப்பு, இனி உங்களுடைய பப்பெல்லாம் எடுபடாது அப்படின்னு தான் அவங்க பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒரு வெள்ளை டி ஷர்ட் மூலமா இந்த நாட்டினுடைய இளைஞர்களுக்கு அவர் செய்தியை சொல்றாரு. நல்ல அரசியலா கெட்ட அரசியலான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனா அவர் இளைஞர்களை திரட்டுகிற ஒரு அரசியலை பக்காவா ஸ்கெட்ச் போர்டு பண்றாரு. எதிர்கட்சிக்காரன் நம்மள சரியா புரிஞ்சுக்கிட்டானா நம்ம ஆட்டம் களை கட்டுதுன்னு அர்த்தம். நம்ம சரியான களத்துல நின்னு ஆடிக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். எதிர்கட்சிகளுக்கு புரிய வச்சுட்டாலே நம்ம அரசியல் தெளிவான பாதையில் போகுதுன்னு அர்த்தம். இன்னைக்கு படு எதிரியாக இருந்த படுதோல்வி அடைந்த ஸ்மிருதி இரானி அக்கா ராகுல் காந்தியினுடைய அரசியலை சிம்பிளா எடை போடாத, அவர் வேற ஒரு அரசியலை கையில் எடுத்திருக்காருன்னு எச்சரிக்கிறாங்க. இந்த டி ஷர்ட் மூலமா இளைஞர்களுக்கு அவர் ஒரு செய்தியை சொல்றாருன்னா நீ அலர்ட்டா இருந்துக்க, நீ கவனமா இருந்துக்க, அவ்வளவு ஈஸியான அரசியல் இல்ல இந்தியாவுல இப்ப அப்படின்னு அந்த அக்கா சொல்றாங்க. இந்த பயம் இருக்கணும் இல்லைங்க. என்ன பப்பு கிப்புன்னுகிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு ஆப்பாய் போச்சா, தெரிஞ்சு போச்சா? ராகுல் காந்தி அரசியல்ல அவர் வேற்று ஒரு திசையை தேர்ந்தெடுக்கிறாரு, அரசியலை செழுமையா தெளிவா பண்றாரு, அரசியல்ல அவர் பக்காவா ஸ்கெட்ச் போட்டு நடத்துறாரு. எனக்கு தெரியாதுங்க அந்த அரசியல் நல்லதா கெட்டதான்னு, ஆனா வேற லெவல் அரசியல் பண்றாரு அப்படின்னு மோடிக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. நீ நினைக்கிற மாதிரி நினைச்சா இந்துக்களே வாருங்கள் எல்லோரும் ஒன்று சேருவோம் அப்படின்னாலும் கூட மாட்டாங்கயா. உங்களுக்கு ஆப் ரெடியா இருக்கு, இந்துக்களே வாருங்கள், சந்துக்களே வாருங்கள், பொந்துகளே வாருங்கள்னா தள்ள மாட்டான். உன் அரசியலோட ஸ்ட்ராங்கான ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்காரு. அதானங்க உண்மை.
பாரத் ஜோடோ யாத்திரை இந்தியாவினுடைய மூலை முடுக்கெல்லாம் நடந்திருக்காப்ல. சாமானிய எளிய மக்களை போய் சந்திக்கிறாரு. ஒரு முறை மெக்கானிக்க சந்திக்கிறாரு, ஒரு முறை லாரி ஓட்டுகிற டிரைவரை சந்திக்கிறாரு, ஹரியானாவுல விவசாயம் பார்க்கிற பெண்களை சந்திக்கிறாரு. இப்ப சமீபத்துல கூட ஒரு கோர்ட்டுக்கு போகும்போது ஒரு செருப்பு தேய்க்கிற தொழிலாளியை சந்திக்கிறாரு. அவருக்கு ஒரு மெஷின் வாங்கி கொடுக்கிறாரு. அவரு ரெண்டு புது ஷூவை தச்சு அவர் கொடுத்து விடுறாரு. இது எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனா இவர் மேகாலயாவுல வந்து மாணவர்களை சந்திக்க தடை செய்யப்படுறாரு. இவர் மாணவர்களை சந்திக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி பல இடங்கள்ல மாணவர்களை சந்திக்க தடை போடப்படுது. ஆனா மாணவர்கள் இவரை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அரசியல் நீ நினைக்கிறது இல்ல அரசியல், இங்க மக்கள் அரசியல் வேற அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு களத்துல இறங்கி மாணவர்களை சந்தித்து மக்களை சந்தித்து இன்னைக்கு மோடிக்கு ஒரு மிகப்பெரிய சரிவை பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறார். மோடி கும்பல் அச்சத்தில் இருக்கும்படியான சூழலை உருவாக்கி இருக்கிறார். மோடியினுடைய சீட்டை குறைச்சு தோல்வியை உறுதிப்படுத்தி இருக்காரு. இத அரசியலா இன்னைக்கு நம்ம அக்கா பேசி இருக்கிறாங்க. நமக்கு சந்தோஷம்ப்பா. ஏன்னா எதிரிங்களுக்கு நாம யாருன்னு தெரிஞ்சா கெத்து காட்டலாம்.